ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓவர் RISK எடுக்கிறாரு gautham gambhir அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வந்து மூணாவது இடத்துல வந்து ஒரு புது வீரரை வந்து களமிறக்குவதற்கு இப்போ வந்து கம்பீர் வந்து தயாராகிட்டார். இந்திய அணியில் வந்து எக்கச்சக்கமான குழப்பம் வந்து இப்போதைக்கு வந்து இருக்குது. ஓப்பனிங்கும் வந்து இல்லை, மூணாவது இடத்துல ஆடக்கூடிய வீரரும் வந்து இல்லை. rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியில் இன்னும் வந்து இணையலை. அநேகமாக அவர் வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து குறைவு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து rohit sharma இல்லை அப்படின்னா டீமை வந்து யார் யார் வந்து லீட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பும்ரா கிட்ட கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பும்ரா தான் வந்து துணை கேப்டன். அப்படி இருக்கிறப்ப ரோஹித் இல்லைன்னா அவரை தான் வந்து கேப்டனாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் அப்போ வந்து ஓப்பனிங்கில் வந்து யாரை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் இருக்குது. ஒரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் வந்து இருக்காரு, இன்னொரு புறம் அபிமன்யு ஈஸ்வரனை வந்து ஆட வைக்கலாமா அப்படின்னா அதற்கு வந்து கம்பீர் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காரு. இதனால வந்து KL ராகுலை ஓப்பனிங் வந்து ஆட வைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. KL ராகுல் ஓப்பனிங் வந்து நல்லா ஆடுவார் அப்படின்னாலுமே கூட IPL தொடரில் வந்து ஓப்பனிங் ஆடுவார், ஓகே. பட் டெஸ்ட் cricket டில் ரொம்ப வருஷமாக அவர் வந்து ஓப்பனிங்கே வந்து ஆட வைக்கல. அவர் வந்து அந்த 5வது 6வது இடம் இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து களமிறக்கி விட்டு ஆட வச்சாங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா KL ராகுல் வந்து ஓப்பனிங்க்கு வந்து கொண்டு வராங்க. KL ராகுல் மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் வந்து பண்ண போகிறாங்க. இன்னொரு புறம் வந்து சுப்மன் கில் வந்து காயமடைஞ்சதுனால முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து அவரும் வந்து ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் டெஸ்ட் போட்டிக்கு வந்து தயாராகும் விதமாக இந்திய ஏ அணி வீரர்களோட பார்த்தீங்கன்னா இந்திய அணி வீரர்கள் வந்து பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஆடினாங்க. அப்போ வந்து ஸ்லிப் திசையில் நிற்கிறப்போ ஒரு கேட்ச் பிடிக்கிறப்ப சுப்மன் கில்லுக்கு வந்து விரலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. உடனே களத்தில் இருந்து அவர் வந்து வெளியில் போயிட்டாரு. அதன் பிறகு வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல விரலில் வந்து காயம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் பயிற்சி ஆட்டத்தில் வந்து சுப்மன் கில் வந்து கலந்துக்கல. இதனால முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து சுப்மன் கில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ அவர் வந்து ஆடலை அப்படின்னா மூணாவது இடத்துல வந்து யாரை வந்து ஆட வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் வந்து வருது. இப்போ வந்து இந்திய ஏ வீரர்கள் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான அன்அஃபிஷியல் டெஸ்ட்லலாம் வந்து ஆடிட்டு நாடு திரும்பிட்டாங்க. அதில் வந்து தேவ்தத் படிக்கலை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பேக் பண்ணி வந்து வச்சிருக்காங்களாம். அவரை மட்டும் இந்தியாவுக்கு வந்து அனுப்பலை. அப்போ வந்து சுப்மன் கில் வந்து ஆடலை அப்படின்னா அந்த இடத்துல தேவ்தத் படிக்கலை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு கம்பீர் வந்திருக்காரு. இந்த முடிவை கேப்டனான பும்ரா கிட்ட கேட்டு கம்பீர் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இப்போதைக்கு வந்து ஆஸ்திரேலியா மாதிரி வந்து ஒரு கிரவுண்டில் அவங்க நாட்டில் போயிட்டு விராட் கோலியோட பேட்டிங் ஆர்டரை வந்து மாற்ற வேணாம் அப்படின்னு கம்பீர் வந்து முடிவு எடுத்திருக்காரு. ஏன்னா வந்து virat kohli வந்து சுப்மன் கில் உள்ள வந்த பிறகு மூணாவது இடத்துல சுப்மன் கில்லையும் நாலாவது இடத்துல கோலியையும் தான் ஆட வச்சுட்டு இருக்காங்க. புஜாரா இருந்தப்ப அவர் வந்து மூணாவது இடத்துல வந்து வருவார். புஜாராவுக்கு இப்போ வாய்ப்பே கொடுக்கறது இல்லை. அதனால அந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது கில்லுக்கான இடம், அவர் வந்து ஆடிட்டு இருக்காரு. அப்போ நாலாவது இடத்துல கோலி வந்து ஆடுறாரு. ஒருவேளை வந்து திடீர்னு மூணாவது இடத்துல விராட் கோலியோட பேட்டிங் லைனப்பை வந்து மாற்றணும் அப்படின்னா அது டீமுக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிடும். அதனால வந்து கோலி நாலாவது இடத்துல வந்து ஆடட்டும், மூணாவது இடத்துல வேணா இன்னொரு புது பிளேயரை வந்து ஆட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவ்தத் படிக்கல்ல வந்து மூணாவது இடத்துல ஆட வைக்க போறாங்களாம். தேவ்தத் படிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான அன்அஃபிஷியல் டெஸ்ட்டில் வந்து மூணாவது நாலாவது இந்த இடங்கள்ல தான் வந்து களமிறங்கி ஆடினார். அந்த மிடில் ஆர்டர்ல சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து கொடுத்தாரு. அதனால தேவ்தத் படிக்கலுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கில்லு ஆட வேண்டிய இடத்துல இப்போ வந்து படிக்கல் வந்து ஆட போறாரு. புது ஓப்பனரு, புது மூணாவது இடத்துல புது பிளேயர் வந்து ஆடுறாரு. இதனால இந்திய அணி வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியா வந்திருக்கு. நன்றி.